உதறப்பட்டோம், தள்ளப்பட்டோம், ஆனால் கர்த்தரினாலே தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். அவரினாலே தெரிந்தெடுக்கப்பட்டபடினாலே அவருடைய கரம் எங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படும். எங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை இந்த வருஷம் தேவன் நிச்சயமாக செய்வார். தேவன் எங்களுக்கு கொண்டு வருகின்ற மாற்றம், இந்த வருஷத்திலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருகின்றார். எப்படிப்பட்ட மாற்றம்? தலைகீழாக சூழ்நிலைகள் மாறுகிற மாற்றம். தலைகீழாண்டா நன்மைக்கு ஏதுவாய் எங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறுகிற மாற்றம். எங்களுடைய நிராகரிப்புகள் எல்லாம் ஒரு மேன்மையாய் மாறுகிற மாற்றம். இனி கீழானவைகள் எல்லாம் மேலானவைகளாய் மாறுகிற ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருகிறார். மனுஷர்கள் ஒதுக்கி தள்ளின கல் தேவனுடைய கரத்தினாலே உயர்த்தப்படுகிறது. அதுதான் மாற்றம். தள்ளப்பட்டோம், ஒதுக்கப்பட்டோம், காத்திருந்தோம். அந்த கல்லு வந்து அந்த பிரமிட்டுக்கு கொண்டு போன கல்லை இவர்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கட்டிட இடத்துல அது ஒரு பாட்டில் ஒரு மூலையில கிடந்திருக்கும். ஏன் அது ஒதுக்கப்பட்டது? அது மற்ற கல்லுகளை விட வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டபடினாலே. இன்றைய நாளிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய கரத்தினாலே ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் வித்தியாசமாகவும் உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். அதனால மனிதர்கள் எங்களை தள்ளலாம், ஆனால் தேவன் எங்களை தெரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த வருஷம் மாற்றத்தின் வருஷம்.